வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு கலப்பு, மயக்கம். இந்த இரண்டு சொற்களுக்கான வேறுபாடு என்ன? உலகம் என்றால் என்ன என்ற கேள்வி எழுந்த பொழுது நம் மரபில் வந்த ஞானியர்கள் கூறிய பதிலை முதலில் பார்ப்போம். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்று தொல்காப்பிய மரபியல் நூற்பா அறுநூற்றி முப்பத்தி ஐந்து கூறுகிறது. தொல்காப்பியர் நம் தமிழ் மரபின் வேரினை நமக்கு மீட்டெடுத்து தந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவர் தொல்காப்பியம் என்ற நூலை மட்டும் படைத்திருக்காவிட்டால் இன்று நாம் நம் பண்பாட்டு அடையாளங்களை இழந்திருப்போம். எனவே என்னை பொறுத்தவரையில் கடவுளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றி துதிக்கப்பட வேண்டியவர் தொல்காப்பியர். சரி, மேலே கூறிய நூற்பாவில் உலகத்தை பற்றி அவர் என்ன கூறுகிறார்? பஞ்சபூதங்களான நிலம், தீ, நீர், வளி, விசும்பு என்ற ஐந்தும் கலந்து உருவான ஒரு மயக்கப் பொருள்தான் உலகம் என்று கூறுகிறார். இதில் கலந்த மயக்கம் என்ற வார்த்தை தான் மிக மிக முக்கியமான வார்த்தை. இந்த இடத்தில்தான் கலப்பு என்றால் என்ன, மயக்கம் என்றால் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியதிருக்கிறது. கலப்பு என்பது பல மாறுபட்ட தன்மையுடைய பொருட்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து இருத்தல். மயக்கம் என்பது பல மாறுபட்ட தன்மையுடைய பொருட்கள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்து இருத்தல். உதாரணமாக, மாவு அரைப்பதற்காக அரிசி, உளுந்து, வெந்தயம் போன்றவற்றை நீரில் ஊற வைத்திருக்கின்றீர்கள். தற்போது அரிசி, உளுந்து, வெந்தயம் கலந்திருக்கின்றது. இந்த நிலையில் உங்களால் இது உளுந்து, இது அரிசி, இது வெந்தயம் என்று எளிதாக பிரித்து கூற இயலும். இதற்கு பெயர் கலப்பு. இங்கே பொருள்களுக்கு இடையே உள்ள உறவு இணைப்பு. மேலே கூறப்பட்ட பொருட்களை அனைத்தையும் கிரைண்டரில் போட்டு ஆட்டி மாவாக மாற்றிவிட்டீர்கள். தற்போது உளுந்து, அரிசி, வெந்தயத்தை உங்களால் பிரித்து எடுக்க இயலாது. தற்போது இவைகள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்து விட்டது. இதற்கு பெயர் மயக்கம்.
இணைந்து இருத்தலை கலப்பு என்றும் பிணைந்து இருத்தலை மயக்கம் என்றும் புரிந்து கொள்ளுங்கள். பொருட்கள் கலந்து இருக்கும் பொழுது பொருட்களை தனித்தனியாக சுட்டி உணர இயலும். ஆனால் பொருட்கள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்து மயக்கமாகிவிட்டால் அதில் உள்ள பொருட்களை சுட்டி உணரவும் இயலாது, உணர்த்தவும் இயலாது. தற்போது தொல்காப்பியர் கூறிய நூற்பாவிற்கு வாருங்கள். உலகம் என்பது பஞ்ச பூதங்களின் கலப்பாக மட்டுமல்ல, மயக்கமாகவும் உள்ளது என்கின்றார். இதன் பொருள் என்ன? இங்கு நாம் உலகம் என்று கூறுகின்ற அனைத்து பொருட்களிலும் பஞ்ச பூதங்களின் கலப்பு இருக்கின்றது என்கின்றார். ஆனால் அது வெளிப்பட்டு தெரியாமல் மயக்கமாக இருக்கிறது என்கின்றார். இங்கு எந்த ஒரு பொருளும் இதற்கு விதிவிலக்கு அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதுதான் உலகம் என்றும் அதில் இந்தந்த பொருட்கள் உள்ளன என்று சுட்டி காட்டாத நிலையில் உலகம் இருக்கிறது என்று கூறுகிறார். இன்றைய நவீன அறிவியலும் இதை ஆம் என்று கூறி ஏற்கின்றது. தொல்காப்பியர் காலத்தில் எந்த அறிவியல் தொழில்நுட்பமும் இல்லை. ஆனால் இந்த பேருண்மையை அவரால் எப்படி கூற முடிந்தது? அவர் உணர்வில் வாழ்ந்தவர், அறிவை முன்னிறுத்தி வாழ்ந்தவர் அல்ல. உணர்தல் மூலம் மட்டுமே அரிய உண்மைகளை மிக மிக எளிதாக உணர முடியும். எளிதாக உணர்வின் மூலம் கண்டறியப்படும் உண்மைகளை நிரூபிக்க அறிவுக்கு, அறிவியலுக்கு பல மில்லியன் டாலர்கள் தேவைப்படுகிறது. எனவேதான் தொல்காப்பியர் கடவுளுக்கு அடுத்தபடியாக வைத்து வணங்கத்தக்கவர் என்று முன்னர் கூறினேன். புதிய புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை அறிவால் தொழில்நுட்பத்தால் கண்டறியும் அறிவாளிகளையே கடவுளாக மதிக்கும் பொழுது நாம் ஏன் அதைவிட சிறப்பான உயர்ந்த தொல்காப்பியரை கடவுளாக மதித்து வணங்கக்கூடாது என்று கேட்கின்றேன். அறிவு மயக்கம், காதல் மயக்கம், பசி மயக்கம், போதை மயக்கம் போன்ற வார்த்தைகளில் வருகின்ற மயக்கம் என்ற சொல்லையும் பாருங்கள். இதுதான் இது என்று உணர இயலாத நிலை என்ற பொருளைத்தான் தருகிறது. இந்தந்த பொருட்களால் உலகம் ஆக்கப்பட்டுள்ளது, ஆனால் அந்த பொருட்களை நம் புலன் அறிவால் காண முடியவில்லை என்று நாம் கூறியதைத்தான் வடமொழியாளர்கள் உலகம் ஒரு மாயை என்று கூறினார்கள். அதாவது இருப்பது போல தோன்றும், ஆனால் அது இல்லை என்பதுதான் மாயைக்கு அவர்கள் தருகின்ற விளக்கம்.
ஆனால் நாம் அவ்வாறு கூறவில்லை. உலகம் இல்லாத பொருள் அல்ல, அது இருக்கின்றது. ஆனால் காட்சிக்கு தெரியாமல் சூட்சமமாக இருக்கின்றது என்று கூறுகிறோம். அதன் மூலப்பொருட்களை அடையாளப்படுத்த முடியவில்லை என்று கூறுகிறோம். அல்லது மயங்கி இருக்கிறது என்று கூறுகிறோம். எனவே நம்மை பொறுத்தவரையில் மாயை என்பது இல்லாத பொருள் அல்ல, பகுதி பகுதியாக பிரித்து உணர முடியாத ஒன்று என்று கூறுகிறோம். இவ்வாறு உயர்ந்த உன்னதமான சிந்தனை பொக்கிஷங்கள் நம் தமிழ் மொழியில் இருக்கும் பொழுது பிற மொழிகளையும் அறிவியலையும் கொண்டாடுவது பொருத்தம்தானா என்று சிந்தித்து பாருங்கள். எனவே தமிழனாய் பிறந்த ஒவ்வொருவரும் தொல்காப்பியத்தை கண்டிப்பாக பயில வேண்டும் என்று கூறுகிறேன். அது நமக்கு பல தெளிவுகளை, உண்மைகளை உணர்த்தும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.